தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இந்த ஊரை சேர்ந்த திமுக நிர்வாகியா தான் இருப்பான். ஆனா இந்த ஊரிலே ஒரு விபத்து ஏற்பட்டு விட்டது, அந்த மகனுக்கு ரத்தம் தேவை, இந்த ஊரிலே காற்று மாசுபட்டு விட்டது, இந்த காற்றை தூய காற்றாக மாற்ற வேண்டும், மரங்களை நட வேண்டும் என்று எண்ணம் இருக்கிறவன் யாரா இருப்பான்? நாம் தமிழர் கட்சிக்காரனா இருப்பான். இந்த நாம் தமிழர் கட்சிக்காரன் எல்லாம் அந்த காவல்துறை எதிரியா பார்க்கும். இந்த கஞ்சா விற்கிறவன், கடத்தல் பண்ணுறவன், பிராத்தல் பண்றவன், இந்த புயலை விற்கிறவன், லாட்டரி விற்கிறவன் கூட தோல் மேல கையை போட்டுக்கிட்டு இருக்கோம். இதுதான் கள்ளக்குறிச்சியில் நடந்தது, கள்ளச்சாராயத்துக்கு நடந்தது. அங்கே அத்தனை பேரும் காவு வாங்கியது. இதெல்லாம் உதாரணத்தை பார்க்கணும். ஒரு திருவிழா நடக்கு, நீங்க அந்த திருவிழா இடத்துல நீங்க போய் பாத்தீங்கன்னா கூட்டம் நடக்கும். அந்த திருவிழாவுல நிறைய கூட்டமா இருக்கும். ஒரு காவல்துறை நண்பர் வராரு, அவர் முதல் யார்கிட்ட போய் பேசுவார் நித்தியா? அந்த ஊர்ல யாரு மணல் கலாகா, அந்த ஊர்ல யார் சாராய விற்கா, அந்த ஊர்ல யாரு மணல் மாஃபியா, யாரு பான் பராக்கு குட்கா விற்கா, அவர்கிட்ட தான் ரொம்ப நேரம் நின்று பேசுவார். இந்த நல்லவங்களையெல்லாம் கண்டாலும் மதிவாணன் மாதிரி ஆளுகள்லாம் நேர்மையானவர்களை கண்டா நீ ஒரு நிமிஷம் தான் பேசணும், நீ அதை பேசக்கூடாது, இதை பேசக்கூடாது. அண்ணன் சீனிவாசன் அண்ணன் மாதிரிகளை பார்த்தா நீ போடு வைக்க கூடாது, போடுற உன் பேரு போடக்கூடாது, நீ நாம் தமிழரும் எழுதக்கூடாது அப்படின்னு. இப்ப என்ன, அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் நல்லவர் பக்கம் திரும்பணும். நல்லது எங்கு நடக்கும் அங்க நடந்ததுனால கள்ளக்குறிச்சி மாதிரி நடக்காது. இப்ப இந்த நம்ம சொல்லிய மூடுனால நமக்கு என்ன பயன் தம்பி? நமக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இப்போது பெய்ந்த கோடை மழை, இப்ப பேஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு மழை, அந்த மழையில தென்காசி மாவட்டத்திலே அதிகமாக மழை பொழிவு பெற்ற இந்த ஊர் தாலுகா சிவகிரி தாலுகா, குறிப்பா சிவகிரி ஊர் அதிக மழை பெற்று கோடை விளையவே செய்யாது. சாவி அறுத்துருவோம், கோடையை சாவியாத்தான் அறுத்து கொண்டு போகணும்னு வச்சோம், கோடையும் விளைஞ்சிருச்சு. காரணம் மழை பெஞ்சிச்சு. இன்னைக்கு மாடு கண்ணுகளுக்கு மேற்க போய் பாருங்க, மாடு கண்ணுக்காரன்னா கும்பிடுதாங்க. அந்த இடம் பூரா மாடு கண்ணுக்கு மேய்ச்சல் இடமா இருக்கு, அருமையான மேய்ச்சல் நடக்கு, பால் வியாபாரம் நல்லா இருக்கு. இதைத்தான் நம்ம எதிர்பார்த்தோம், இதைத்தான் நாம் செய்ய நினைத்தோம். நம் முன்னோர்கள் இதைத்தான் செய்தார்கள். ஒரு போகம் விவசாயம் செய்தார்கள், இரண்டு போகம் சும்மா போட்டாங்க. அங்க ஆடு கண்டு மாடு மேய்ச்சி நம்ம செழிப்பா இருந்தோம். அதுதான் நடக்கணும். இந்த ஆட்சி என்பது சட்டத்தின் ஆட்சி கிடையாது, இது ஒரு சர்வாதிகார ஆட்சி. சர்வாதிகார ஆட்சி என்பதை விட மூடனின் சர்வாதிகார ஆட்சி, அறிவாளியின் சர்வாதிகார ஆட்சி என்று ஒன்று இருக்கிறது. அதுபோல மூடனின் சர்வாதிகார ஆட்சி என்று ஒன்று இருக்கிறது. மூடன் தான் எதை நினைக்கிறோமோ அதுதான் சரி என்று சொல்லி நடத்துவான், அதுதான் மூடனின் சர்வாதிகாரம். ஒரு அறிவு சார்ந்தவன் அறிவு சார்ந்த ஒரு குழு அமைத்து அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை சர்வாதிகாரமாக பயன்படுத்தி நடத்துவார். அதுதான் நல்ல அறிவாளியின் சர்வாதிகார ஆட்சி. இது ஒரு மூடனின் சர்வாதிகார ஆட்சி.
சட்டமன்றத்துக்குள்ள எதிர்கட்சி போனவனே திரும்பி வந்துட்டாங்க. என்ன காரணம் தெரியுமா? கள்ளக்குறிச்சியிலே சாராய வியாபாரத்தைய எதிர்த்து நாங்க போராடணும் உள்ள போனோம். அவன் தான் உங்க அப்பன் சொல்லிட்டான திமுக உள்ள உட்கார்ந்துருக்கவன். அவன் மேல் எழுபது வழக்குகள் இருக்கிறது. அந்த எழுபது வழக்குகளும் அண்ணா திமுக ஆட்சியில் பதினைந்து ஆண்டு காலத்தில் அறுபத்தைந்துக்கு குறையாம பழுத்திருக்கிறான். என்ன செஞ்சான்? இனிமே இருந்தோம்னா நம்ம மூஞ்சில திமுக காரன் காரி துப்பிடுவாங்கன்னு தான் பயந்து வெளியே ஓடியாது. அவர் மேலே அறுபது வழக்குகள் இருக்கிறது. அங்க கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறா. ஐயா எடப்பாடி முதலமைச்சரா இருக்கும் போது அங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாரு? கொடநாட்டுல எப்படி கொலை பண்ணி ஜெயலலிதா சொத்தை ஆட்டையை போடணும்னு கணக்கா போட்டுக்கிட்டு இருந்தாரு இல்ல இல்ல. அப்ப அன்னைக்கே அந்த கண்ணு குட்டியோ எருமை குட்டியோ அவனை பிடிச்சி காலு இருக்கிற லாடத்தை கட்டி ஒத்த கெண்ட கால் நரம்ப வெட்டி விட்டுருப்பான்டா. இப்ப இம்பிட்டு பேர் செத்துருக்க மாட்டான். இந்த காவல் அதிகாரிகள் இதுக்கு பலியாகி வேலை மாதிரி போயிருக்க மாட்டான். காவல்துறை அதிகாரிகளும் குறை சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இங்க அரசு நிர்பந்தம். ஒரு மனு போடுறோம், ஒரு அரசு சார்ந்த அது அரசு நடத்துகிற கட்சிக்காரன் மேல ஒரு மனு போடுறோம். என்ன மனு போடுறோம்? இவர் சட்டத்துக்கு புறம்பாக புறம்பாக கனிம வளங்களை திருடி அடுத்தவருக்கு விற்கிறார். அங்கே அனுமதி பெறாமல் பல கணக்கு பல ஆயிரக்கணக்கான பனை மரங்களை வெட்டி வீழ்த்தி விட்டு அந்த மண்ணை அள்ளி மறுபடியும் செங்கல் சூளைக்காரர்களுக்கு விற்கிறார். இது சட்டவிரோதமாக நடக்கிறது. இவர் இந்த பகுதியின் திமுக பிரமுகர் அப்படின்னு ஒரு மனு. எம்எல்ஏ பேசினா பிரச்சனை இல்லைங்க, எம்பி பேசினா பிரச்சனை இல்லை, அமைச்சர் முதற்கொண்டு பேசி அவர் மேல் வழக்கு போடக்கூடாதுன்னு காவல்துறையை நிர்பந்திச்சு நாம் போட வேண்டிய கையெழுத்த காவல்துறையே கையெழுத்தை போட்டு அதை முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு அனுப்புகிற அளவிற்கு அழுத்தம் கொடுக்கிறது இந்த அரசியல் அமைப்பு. மக்கள் தான் எல்லாவற்றையும் மாற்றணும். அடுத்த ஆயுதம் உங்கள் கையில, அடுத்தும் பேராயுதம் உங்கள் கையில, மீண்டும் மீண்டும் பேராயுதம் உங்கள் கையிலே கிடைத்திருக்கிறது. கர்ணனுக்கு கூட நாகாஸ்திரம் ஒரு முறை மட்டும்தான் வீச பிரயோகம் பண்ண கிடைத்தது. மக்களை அடுத்து உங்களுக்கு ஆயுதம் மீண்டும் மீண்டும் இந்த திமுகவின் அண்ணா திமுகவின் முகத்திரையை கிழிக்க வாய்ப்பு மீண்டும் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. சொசைட்டி தேர்தல் வருது. இந்த திருட்டு பைய பூரா ஒரே இடமா ஒரு வீட்டுல உட்கார்ந்து அப்ப எல்லாம் ஒரு திட்டம் போட்டான். எப்பா பேரூராட்சியில் நம்ம எப்படி கொள்ளை அடிச்சோமோ அப்புறம் பவனும் நீ எப்படி அண்ணா திமுகவில் இருந்த, நான் திமுகவில் இருந்தேன், நான் பொதுவா இருக்க மாதிரி நடிச்சேன், அதே மாதிரி நடிக்கணும். இந்த சொசைட்டியும் கைப்பற்றி அங்கேயும் திங்கணும். எப்படி இவங்க திட்டத்தை பாருங்க. சொசைட்டியே இருந்து அதுல மக்களுக்கு உண்மையாக கஷ்டப்படுகிற விவசாயிகளுக்கு உரம், உப்பு, இந்த மானியம், இங்க வரக்கூடிய விளைபொருள்கள், இங்க வரக்கூடிய அந்த உபகரணங்களை வாங்கி தரணும்னு எண்ணம் இல்ல. எப்படியாவது கொள்ளையடித்து விட வேண்டும் அப்படிங்கிற கூட்டத்தை போட்டு ரெடி பண்ணுவோம். எல்லா இடத்துலையும் நாம் தமிழர் நிற்கும். கோட்டூர் சொசைட்டி தேர்தலாக வந்தாலும் நாம் தமிழர் நிற்கும், பேரூராட்சி தேர்தலாக வந்தாலும் நாம் தமிழர் நிற்கும். நீங்க ஓட்டு போடுங்க போடாம போங்க அப்படிங்க பேச்செல்லாம் கிடையாது. எங்களுக்கு தான் நீ ஓட்டு போடணும் அப்படி திமிரோட நிற்கும்.
உனக்காக உழைக்கிறேன், உன்னோடு நான் இருக்கிறேன், உனக்காக தூக்கம் இழைக்கிறேன், உனக்காக பரபரவை இழைக்கிறேன். என் அண்ணன் செந்தமிழன் சீமான் ஒருவன் மட்டும்தான் கள்ளச்சாராயத்துல செத்தவனுக்கு பத்து லட்சம் என்னத்துக்கு கேட்ட ஒரே ஆண்மை உள்ள அரசியல்வாதி செந்தமிழன் சீமான் மட்டும்தான். அரசியல் செய்கிறான். அடிச்சு குடிச்சு செத்தவனுக்கு காசு கொடுக்க சொல்லி ஏன் அண்ணா திமுக காரங்களுக்கு ரோசம் இருக்கா இல்லையா? திமுக காரங்களுக்கு ரோசம் இருக்கா இல்லையா? இந்த பாரதிய ஜனதா காரங்களுக்கு ரோசம் இருக்கா இல்லையா? குடிக்க கூடாது, வைன் ஷாப்பில் குடிக்க கூடாது, மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு எழுதி போட்டிருக்கு. மது அரசாங்க விற்க மதுவே நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு எழுதி போட்டிருக்க. கள்ளச்சாராயம் எவ்வளவு கேடு? இதுக்கு முன்னாடி தொடர்ந்து கள்ளச்சாராய சாவுகள் அந்த ஊர்ல நடந்திருக்கு. ஒரு அம்மா பேட்டி கொடுக்காங்க, என் கணவனும் இதே போல கள்ளச்சாராயம் குடிச்சு தான் செத்து போனான்னு. அப்படி அப்பா கள்ளச்சாராயம் குடிச்சு தான் செத்து போனான்னு தெரிஞ்சும் மறுபடியும் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தான்னா இவனுக்கு என்னத்துக்கு பத்து லட்சம்? பஞ்சாபிலே கலவரம், தமிழகத்தை சேர்ந்த படை வீரர்கள் இருவேர் கலவரத்திலே உயிரிழந்தார்கள். அவரை தேடி போய் பார்க்க நாதியிலே அண்ணாமலையும் போல, ஆண்டியும் போல, அரசனும் போல, ஸ்டாலினும் போல, ஒரு தருதலையும் போல அவனுக்கு அந்த மத்திய அரசு கொடுத்த ஒரு லட்சத்தோட நாசமா போச்சு. வெளிநாட்டிலே சென்று இந்தியாவுக்கு அந்நிய செலாவணியை ஈட்டி கொடுக்கிற தொழிலாளர்கள் அங்கே கட்டுமான அந்த கட்டுமான துறையை நடத்திய விடுதியிலே தங்கி இருக்கும் போது அந்த விடுதியிலே ஏற்பட்ட தீ விபத்திலே செத்து போறான். அவனுக்கு அஞ்சு லட்சம். கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம்னா இது எப்படி ஒரு கேடுகட்ட ஜனநாயகம்? இந்த ஜனநாயகத்தை ஆதரித்ததற்காக அவர்களுக்கு ஐயா ஆறாயிரம் வாக்களித்ததற்காக சிவகிரி நகர பெருமக்கள் தலைகுனியன், வெட்கி தலைகுனியன். கூட்டணி கட்சி, காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு போர்டு அடிச்சு வச்சிருக்கான். அந்த போர்டுல என்ன எழுதிருக்கணும்? கள்ளச்சாராயத்தை தடுக்க முடியாத ஸ்டாலின் அரசு உடனடியாக பதவி விலகுன்னு எழுதி வச்சிருக்கணும். கள்ளச்சாராயத்தை தடுக்க அதிகாரி அதிகாரி யார் வழி நடத்த? இந்த அதிகாரிகள் யாராவது சொந்த சிந்தனையில் இருக்கிறார்களா? இன்றைக்கு இந்த கூட்டத்தில் கள்ளச்சாராயத்தை பேசக்கூடாது என்று ஆய்வாளர் ஐயா அம்மா அவர்கள் சொல்கிறார்கள். இது அவர்கள் ஆணையா? இல்லை இது அவர்கள் திட்டமா? இல்லையா, இது ஆளுகிறவர்கள் ஆளுகிறவர்கள் வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் கொடுக்கிற அழுத்தம். காவலர்கள் அவர்கள் அளிக்கிற பொத்தானாக இருக்கிறார்கள் தவிர காவலர்களுக்கு சுக சுய சுதந்திரம் இல்லை இந்த நாட்டு. அப்ப இத்தனை கொலைகள், இத்தனை கொலைகள் எல்லாத்துக்கும் காரணம் யாரு? அரசு. இந்த அரசு என்ன செஞ்சிருக்கணும்? மான மரியாதையா அந்த துறை அமைச்சராவது பதவி விலகி பத்து லட்சத்தை கொடுத்துட்டு இவங்க கௌரவமா போய் மகனை விட்டு பத்து லட்சத்தை கொடுத்துட்டு இவன் விக்கிரவாண்டி தேர்தல் நிற்கிறதுக்குள்ள வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். மக்கள்லாம் பஞ்சாயத்து தலைவர் வேலை என்ன ஆகுமோ பாரு அப்படின்ட்டு நம்ம எல்லாம் பார்க்கிறோம். நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில இரண்டாவது இடம், மக்கள் மனதில் முதலிடம்.
நீங்க என்ன காங்கிரஸ் ஓட்டு இருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சி ஓட்டு இருக்கு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஓட்டு இருக்கு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஓட்டு இருக்கு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஓட்டு இருக்கு, வேல்முருகன் ஓட்டு இருக்கு. இத்தனை கூட்டணி ஓட்டுகளோடு நீங்கள் நின்று வாங்கிய சிவகிரியில் வாங்கிய ஆறாயிரம் ஓட்டும் சரி, நாம் தமிழர் கட்சி வாங்கிய ஒரு ஓட்டும் சரி, இதுக்கு அது ஈடாகாது. அவ்வளவு ஒரு புரட்சிகரமான அரசியலை இந்த மண்ணில் அண்ணன் செந்தமிழன் சீமான் முன்வைக்கிறாரு. வரப்போற காலங்களில் நாம் தான் வெல்ல போகிறோம். நீங்கள் அதிகமாக இன்னும் நாம் தமிழர் கட்சி பக்கம் வரணும், நாம் தமிழர் உறுப்பினர் ஆகணும், மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சி நீ மேல வந்துடும், நீ யாரும் ஒளிஞ்சு ஒளிஞ்சு பேச தேவையில்லை. அதிகாரிகள் நமக்கு எல்லா கூட்டங்களுக்கும் அழைப்பு விடுப்பார்கள். நாமும் அதிகாரிகளும் நம்ம நட்புறவாகிற மாதிரி ஒரு அமைப்பு உண்டாயிருச்சு. இனி எல்லா விதத்திலையும் நாம் தமிழர் கட்சி முன்னிக்கும். பேரூராட்சி தேர்தலாக இருந்தால் நம்ம முன்னாடி போயிடுவோம். இனி நாம் தமிழர் கட்சியின் வெற்றி முகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கு. மக்கள் நல்லதை நல்லவற்றை ஆதரிக்கணும். இப்படி ஆதரித்து ஆதரித்து எங்களை வளர வைத்தீர்கள் என்றால் இன்னும் மக்களுக்காக மண்ணுக்காக உழைப்போம். பூரண மதுவிலக்கு தான் நாம் தமிழர் கட்சியின் நோக்கம். கள்ளை பதநீரை தமிழர்களின் உணவு பட்டியலுக்கு கொண்டு வருவோம். ஊருக்கு ஒரு கள்ளுக்கடை, கள்ளுக்கடையிலும் மிக சுதந்திரம், மிக சுத்தமான கல். அந்த கல்லை வித்தவன் அதுல கலப்படம் இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவனுக்கு ஓட்டுரிமை, வீட்டுக்கு குடி தண்ணி, மின்னீர் இணை மின் இணைப்பு அத்தனையும் துண்டிக்கப்பட்டு அவனுக்கு அவன் சொத்துக்கள் பறிமுதல் பெற்று தண்டம் விதிக்கப்பட்டு சிறை தண்டனை கிடைக்கும். அப்படி ஒரு சட்டத்தை நிறைவேற்றுவோம். ஒரு காவல் எல்லைக்குள் கள்ளுக்கடையில் பிரச்சனை என்றால் அந்த காவல் ஆய்வாளருக்கு ரெண்டு வருஷம் பணி இல்லைன்னு சொல்லுவோம். அந்த மாவட்ட சாட்சி தலைவருக்கு பணி இல்லைன்னு சொல்லுவோம். லஞ்ச ஊழல் இருக்காது. காவல்துறைக்கு நல்ல சம்பளம் கொடுப்போம், நல்ல பேட்டா கொடுப்போம், காவல்துறையை சுதந்திரமா வேலை பார்க்க விடுவோம். நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி தமிழகத்தின் விடிவு. அதை தவிர எந்த நாதாரி ஆட்சியும் தமிழகத்தின் விடிவில்லை. விடியல் ஆட்சி, விடியல் ஆட்சி என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் கள்ளக்குறிச்சியில் விழுந்த இளவு சிவகிரியிலும் விழும். எங்களுக்கு வாக்களித்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் என் அன்பான சொந்தங்களுக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி. உங்களோடு நாம் தமிழர் என் உயிர் உள்ளவரை போராடுவேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.